Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான vlog வந்து பார்க்கலாமா? காலையிலே வந்து ஜில்லுன்னு கிளைமேட்டோட நம்மளோட மார்னிங் வந்து ஸ்டார்ட் ஆனது. மொதல் நாள் வந்து கார்டனில் நைட் லேட்டாக தான் நான் தண்ணி ஊற்றினேன். ஸோ அதனால் அது நிறையா நிரம்புற அளவுக்கும் விட்டுருந்தேன்னா அதுதான் நிற்கிது போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன் கிச்சனில். அப்புறம் தான் வெளியில் எட்டி பார்த்தா மழை பெஞ்சிருக்கு நைட்டு. எங்களுக்கு தெரியல, அந்த அளவுக்கு நாங்கள் தூங்கியிருக்கோம். ரெகுலராகவே வந்து பாப்பாவுக்கு வந்து வீக்லி டெஸ்ட் வந்து ஸ்கூலில் கம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட்டு. அன்றைக்கி வந்து இங்கிலீஷ் வந்து அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க காலையில். எப்போவுமே நான் செக் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு இப்போ கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. சரி எப்படி படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல, நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம்ன்றதுனால நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் போய் அதை கரெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய மிஸ்டேக்ஸ், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு திருப்பி படிக்க சொல்லிட்டு வந்தேன். நைட்டே வந்து படித்தாச்சு. இருந்தாலும் காலையில் வந்து எழுதி பார்க்குறப்ப இவ்வளோ மிஸ்டேக். அப்பயும் படிச்சுட்டு தான் எழுதுறாங்க, ரிவைஸ் பண்ணிவிட்டு. இன்னும் இன்னும் எவ்வளோ மிஸ்டேக்ஸ்லாம் வரப்போகுது எக்ஸாம் அப்போன்னு தெரியல. இந்த டைம் அவங்களா படிக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். ரிசல்ட் வரப்போ தான் தெரிய போகுது எந்த அளவுக்கு படிச்சிருக்காங்கன்னு. இது அசஸ்மெண்ட் டூவில் வந்து நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு எக்ஸாம் டைமில் தான் விட்டோம். ஸோ அந்த அதனால அவங்க படிச்சுட்டு எழுதுனப்போ வந்து செகண்ட் ரேங்க் எடுத்தாச்சு. ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு என்னமோ டவுட்டு தான், அந்த அளவுக்குலாம் வாங்குவாங்களா மார்க்குன்னு தெரியல. இருந்தாலும் படிக்கட்டும், ஒரு ஒரு எக்ஸாமாக தான் அவங்க தனிப்பட்ட முறையில் படித்து எழுதி பழகிட்டு வரட்டும். நெக்ஸ்ட் இயர்லலாம் வந்து இதை அப்படியே பழக்கப்படுத்தி அவங்களே வந்து படிச்சுக்கிற மாதிரி வந்து பண்ணிடணும். அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரீ ஆகலான்றதுனால தான் நான் இப்போ வந்து இந்த டேர்ம் டூவில் வந்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி காலையில் அண்ட் லன்ச் ரெண்டுக்குமே வந்து சாதம் வந்து வச்சு பாசிப்பருப்பு போட்டு புடலங்காய் கூட்டு வந்து பண்ணிட்டேன். அது கூட வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு சாதம் வந்து கொடுத்துட்டு அனுப்பி விட்டாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கப்ப ஷார்ட்ஸில் வந்து ஒருத்தவங்க சேனல் இது ஃபுல்லாக ரெகுலராகவே வந்து மீன் டெய்லியும் வாங்கி டெய்லியும் மீன் ஏதாவது ஒரு சமையல் வந்து பண்ணி வறுவல் பண்ணி அதை வீடியோவில் வந்து காட்டுறப்ப அப்படியே பார்க்குறப்ப டெம்ட் ஆகிட்டு நைட்டே வந்து சாப்பிடணும்னு ஒரு ஆசை அப்படியே வ வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, மீன் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு கெண்டை மீன் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, மற்றபடிலாம் அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சரி நாளைக்கு வந்து சாட்டர்டே சண்டேஸில் வந்து மீன் வாங்காத எப்படி இருந்தாலும் வாங்கி சமைப்போம், அப்போ கெண்டை மீன் வாங்கிக்கலாம், இன்றைக்கி நம்மளுக்கு மட்டும் தானேன்னு சொல்லிட்டு எனக்கு மத்தி மீன் சாப்பிடணும்னு ஆசை. அதனால் நேராக மார்க்கெட்டுக்கு போயிட்டு மத்தி மீன் பார்த்தா ரொம்ப பொடி மீனாக இருந்தது. அப்படியே சரி அடுத்தடுத்த கடைகள் அப்படியே பார்த்துட்டே போகிறப்ப நல்லா பெரிய மீனாக இருந்துச்சு. அது மத்தி மீன்னு சொன்னாங்க. என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்கு கேரளா மத்தி நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அரை கிலோ மட்டும் வாங்கினேன்.
அரை கிலோ வந்து ஐம்பது ரூபா. அஞ்சு மீன் இருந்தது. அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணி மசாலா தடவி வச்சுட்டேன். சரி மதியானத்துக்கு நம்ம வந்து வறுத்துக்கலான்னு பாப்பாவுக்கு மட்டும்தான் காலையிலேயே இதை நம்ம முதல் நாள் நைட்டே எனக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசை வந்ததுனால பாப்பாவுக்கு மட்டும்தான் வாழைக்காய் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து மீன் வறுவலை தான் அன்றைக்கி டே ஃபுல்லாக எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணி தான் வாங்கியிருந்தேன். மத்தி மீன் எங்கள் வீட்டில் வேறு யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஹஸ்பண்டே இருந்தாலும் அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. பாப்பாவுக்கும் இது பிடிக்காது அப்படின்றதுனால எனக்கு மட்டும்தான் இந்த மீன். ஸோ எல்லாத்தையும் மசாலா தடவி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலான்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரசம் வச்சுட்டு மத்தி மீன் வறுவல் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து அது கொஞ்சம் சொத சொதனெலாம் இருக்கக்கூடாது, நல்லா டீப் ஃப்ரை வந்து பண்ணிவிட்டு மொறு மொறுன்னு வச்சுட்டு சாப்பிட்டா பிடிக்கும். இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் கூட்டு தான் பண்ணுற பிளானில் இருந்தோம். அதுவும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பருப்பு அதிகமாக போயிடுச்சு அப்படின்றனால அதை ஒரு குழம்பு மாதிரி வச்சுட்டு அப்படியே வாழைக்காய் ஃப்ரை வந்து காலையில் பண்ணியிருந்தேன். அது கூடவே வந்து வச்சு மீன் நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு மதியானம் வந்து சூடாக வறுத்துக்கலான்னு மசாலா மட்டும் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பெயிண்டர் வந்து ரெண்டு பேர் வரதா ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் ஒருத்தவங்க மட்டும் வந்திருந்தாங்க. ஃபுல்லாக வந்து ஜன்னல் ஓரம் அங்கங்கே மேடு பள்ளம் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சுரண்டி எடுத்துகிட்டு பட்டியெல்லாம் அங்கங்கே வெடிப்பு இருக்கிறதெல்லாம் வந்து சுரண்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து வால் பட்டி வச்சு ஃபுல்லாக ப்ளேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க உள்ளே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கப்போ வெளியில் வந்து நம்மளுக்கு ரோடு போடுறதுக்கான வேலை வந்து பாத் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மழை பெஞ்சிருக்கு, தண்ணி எங்கே ஊற்ற போகிறாங்க, அதோட விட்டுருவாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். திருப்பி வந்து வாட்டர் டேங்க் வச்சு ஃபுல்லாக தண்ணி வந்து ஊற்றி விட்டு பின்னாடியே ரோலர் வச்சு உருட்டி விட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க ரோடை. வெளியில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எட்டி பார்க்கலான்னு வந்தால் கரெக்டாக வந்து பார்சல் ஒன்று வந்து ரிசீவ் ஆனிச்சு. சரி அதையும் கையோட ரிசீவ் பண்ணிட்டு போயிடலான்ட்டு வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தா ரெண்டு பேர் வந்து பின்னாடி வந்து காலை போட்டு காலை அவங்க வேலையே அதுதான் இருந்தாலும் வந்து வெறுங்காலில் அந்த மண்ணுக்குள்ளே வந்து குழப்பி அதை க்ளீன் சரி பண்ணிட்டு வரதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவங்களுக்குலாம் எப்படி இது செட் ஆ செட் ஆகிடுச்சு. நம்மளுக்கெலாம் வந்து மண்ணில் ஒரு நாள் சும்மா நின்றுட்டு வந்தால் கூட, கார்டனில் நின்றுட்டு வந்தால் கூட அலர்ஜி மாதிரி வந்துடுது. எல்லா தொழில் செய்கிறவங்களுக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டம். அதெல்லாம் அப்படியே ப நினச்சிட்டே அப்படியே உள்ளே வந்துட்டு டீ பிரேக் வந்து போயிருந்தாங்க. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிளாக்லாம் வந்து எடுத்துகிட்டு கிச்சனுக்கு வந்து ஸ்க்ரீன் போடலாமான்னு சொல்லி செட் பண்ணிகிட்டு இருந்தேன். மொதல் நாளே நல்லா செட் பண்ணியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல சொதப்படியான மாதிரி ஒரு ஸ்க்ரூ வந்து உள்ளே நுழையவே மாட்டேன்ட்டு. சரிப்போ இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாமே உள்ளே க்ளோஸ்டாக தானே இருக்குது மாடலர் கிச்சனுக்குள்ளே, அதனால் பிரச்சனை இல்லை, டோரை தொடச்சி விட்டுக்கலாம் கடைசியான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு நடுவில் அந்த டேபிள் போட்டிருந்தோம்ல அதுக்கு மேலே மட்டும் துணி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். இடையில அங்கங்கே கிச்சனில் அங்கே வெளியில் அந்த ஓரமாக வச்சுருந்த திங்ஸ் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எப்படி திணிக்க முடியுமோ பார்த்து எல்லாத்தையும் உள்ளே திணிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். கிச்சன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சைடில் வந்து நம்ம தண்ணி குடம்லாம் வந்து என்ட்ரன்ஸ் கிட்டே வச்சுருந்தோம் பாருங்கள். அங்கே எப்படி இருந்தாலும் மேலே சுரண்டுறப்ப மண் அந்த டஸ்ட்டெல்லாம் அங்கே மேலே படும் அப்படின்றனால அந்த குடத்தெல்லாம் வந்து எடுத்து ஸ்டவ்வோட ரைட் சைடு கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் அந்த சைடு டம்ப் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அது வரைக்கும் ஏன்னா அந்த திட்டுக்கிட்ட மட்டும் தான் டஸ்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளெல்லாம் வந்து டஸ்ட்டு அவ்வளோவா வரலை. அதனால் சரி ஓகே அங்கே இருக்க திங்ஸை மட்டும் வெக்கேட் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஆஃப்டர்நூன் லன்ச் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்கு வெளியில் கிளம்புனாங்க. பார்த்தா மழை வந்து தூர ஆரம்பிச்சிருச்சு. சட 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 சடன்னு அடிச்சுக்கிட்டு ஊற்றுது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல்லாம் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா உள்ளெல்லாம் டஸ்ட்டாக இருக்குது, ஜன்னல் வழியாக சாரல் மாதிரி பட்டுச்சுனா கூட அதெல்லாம் அப்படியே பிசு பிசுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் வீடு ரொம்ப நாஸ்தி ஆகிடும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜன்னல்லாம் சாத்தி விட்டுட்டு கொஞ்சம் அங்கே டஸ்ட்டு நம்ம ஏற்கனவே அவங்க குமிச்சு வச்சுருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு மூலையில் இருந்தது, அது எல்லாத்தையுமே அள்ளி எடுத்து போட்டுட்டு அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். பிரேக் வந்து போகிறதுக்கு முன்னாடியே இந்த சைடு நம்ம கிச்சன் என்ட்ரன்ஸ் கிட்டேலாம் மேலெல்லாம் சுரண்டி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த டஸ்ட் எல்லாமே அந்த திட்டையில் பட்டிருந்தது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து அவங்க போயிருந்த கேப்பில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் வெசல்ஸ் வந்து டீ போட்டது இருக்குது. ஸோ அதை வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிடல இன்னும், இதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். ஸோ மீன் வந்து வறுத்துட்டு சாப்பிடலாம், கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு வேக வேகமாக எல்லாத்தையும் குப்பையெல்லாம் அள்ளி போட்டுட்டு அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜன்னலை நல்லா திறந்து விட்டு ஃபேனெல்லாம் வந்து ஆன் பண்ணி விட்டுருந்தேன். ஏன்னா காலையிலேருந்து ஃபேன்லாம் ஆன் பண்ணலை, டஸ்ட்டு பறக்குன்ட்டு. டக்குன்னு சட சடன் மழை வந்ததுனால ஜன்னலெல்லாம் லைட்டாக சாரல் மாதிரி அடிச்சிருந்தது. அது காயறதுக்காக மழை நின்னதுக்கப்புறம் ஜன்னலாம் திறந்து விட்டு ஃபேன்லாம் ஆன் பண்ணி விட்டுட்டு தான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து போனேன். சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சடனாக எனக்கு சேடாக இருக்கிற மாதிரி ஃபீலிங்ஸான தமிழ் சாங்ஸ் வந்து லவ் சாங்ஸ் வந்து கேட்கணும்னு ஒரு ஆசை. ஸோ அதை வந்து ஆன் பண்ணி விட்டுருந்தேன். அது அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு நாலஞ்சு சாங் வந்து அப்படியே கண்டினியூவாக வந்து கேட்டுகிட்டே அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். காலையில் வந்து ஒரு பார்சல் ரிசீவ் பண்ணியிருந்தோன்னா அது வந்து ஒரு லஞ்ச் பேக் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன் கிஃப்டிங்காக. ஸோ அதான் ரிசீவ் ஆயிருந்தது. அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிட்டு இருந்தேன். இதே சேம் பிராண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாகவே வந்து வாங்கிட்டு இருக்கோம். நல்லா தான் இருக்குது, பாப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால தான் கான்ஃபிடென்ட்டாக நான் இந்த பிராண்ட்லேயே வந்து வாங்கினேன். இந்த பேக்கோட லிங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அகெயின் வந்து அவளுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு ஈவினிங் வந்து டீ போட்டு அவங்களுக்கும் கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து பால் அடுப்பில் வச்சுருந்தேன். அவளோட டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் அதெல்லாம் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக பாப்பாவே தான் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவள் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமே ரெகுலராக அவளுக்கு வந்து பழக்கி விட்டுருந்தேன். லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் அது மட்டும் அவங்களே வந்து வாஷ் பண்ணிடணும். ஏன்னா எல்லாமே நம்ம க்ளீனாக வச்சுருப்போம், சிங்கில் எதுவுமே இருக்காது. அவள் எடுத்துகிட்டு வர அந்த திங்ஸ் மட்டும் தான் இருக்குன்றதுனால அதை கையோட வாஷ் பண்ணுறதுக்கு வந்து பழக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக அவளுக்கு வந்து அதை ட்ரைனிங் மாதிரி கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப எல்லாம் அங்கங்கேயும் கிடக்குது, இந்த நேரத்தில் பண்ண வைக்க வேணாம்னு சொல்லிட்டு அதை நானே வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். அந்த நேரம் கொஞ்சம் கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தப்போ ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம கவுண்டர் டாப் திட்டை வந்து இப்படி வளையுதுல இந்த இடத்துக்கிட்ட வந்து மேலே தனியாக ஒரு கிரானைட் வந்து போட்டிருக்கீங்களா, நாங்களும் உங்களை மாதிரியே தான் கிச்சன் வந்து கொடுக்குறோம், இது எப்படி போட்டிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் வந்து பண்ணோமா, மாடுலர் கிச்சன் அவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு டிசைன் வந்து கொடுத்துருந்தோம். அதில் அந்த டிசைனில் இது கிடையவே கிடையாது, அது வேறு மாதிரி நான் கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்களுக்கு வந்து அது பண்ண தெரியல. அவங்க நான் வந்து சொன்னதை இது மாதிரி புரிஞ்சுக்கிட்டு தான் இது வந்து பண்ணாங்க. ஆனால் இதுவுமே வந்து நல்லா நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆன மாதிரி தான் இருக்குது. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி தனியாக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டராக வந்து கொடுக்கல. பட் ஆனால் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு திட்டம் வந்து இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால கிச்சன் வந்து ரொம்ப ஓப்பனாக இல்லாமல் கொஞ்சம் ஹைடான மாதிரி இருக்குது. இந்த இடத்துல கரெக்டாக சிங்க் வரதுனாலேயே கொஞ்சம் நம்ம பாத்திரங்கள்லாம் அப்படி இப்படி போட்டு வச்சிருந்தா கூட வந்து ஹைட் ஆகுது அப்படின்றதுனால நல்லா இருக்குது. இந்த திட்டை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கீழே கவுண்டர் டாப் திட்டை வந்து ரெண்டு அடி கொடுப்போமா. ஸோ அந்த ரெண்டு அடிக்கு வந்து அப்படியே நம்ம வந்து இந்த சைடு கார்னரில் வளைச்சி இந்த சைடு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டருக்காக கொண்டு வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் கவு கவுண்ட்ரு வந்து சேம் ஹைட்லேயே வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து கொஞ்சம் ஹைட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அது மாதிரி தனியாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப அது நல்லா இருக்காதேன்னு சொல்லிட்டு தான் நான் தனியாக பிரேக்ஃபாஸ்ட் கவுண்ட்ரு இந்த ரெண்டு அடி திட்டை இல்லாமல் வெளியில் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். அப்போ கிச்சனை விட்டு அது அது தனியாக நிற்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஐடியா பண்ணி தான் இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்க போ க எல்லாம் ரெடி பண்ணி அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப தான் நானே பார்க்குறேன், ஏன்னா நம்ம கொடுத்த மாதிரியே இல்லையே, மா மாடலே கொஞ்சம் வேறு மாதிரி வருதேன்னு. ஆனால் நல்லா தானே இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அவங்கக்கிட்ட ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணலை, இதே இருக்கட்டும்ன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அந்த மாதிரி ரெடியானது தான் இந்த கிச்சனு. இதை வந்து கிளியராக காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்களா, அதுக்காக நான் காட்டியிருக்கேன். இந்த ரெண்டு அடி திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து வுட்டில் நம்மளுக்கு இந்த கவுண்டர் வந்து அப்படி வளைச்சி கொண்டு வந்துட்டாங்க. இது தனியாக ஒரு பாக்ஸ் வந்து வச்சாச்சு, கார்னர் ரேக் கொடுத்துட்டு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தனியாக ஒரு கவுண்டர் வருது அப்படின்னா இதோட பேக் சைட் பேனல் வருது பாருங்கள். அந்த நம்ம கீழே வந்து கொடுத்துருக்கோம் அந்த ரெண்டு அடி திட்டைக்கான உடன் கேபினெட்டு, அதோட பேக் சைட் பேனல், அதுக்கப்புறம் சைடில் வர பேனலை மட்டும் கொஞ்சம் ஹைட் பண்ணி அதுக்கு மேலே அதோட சப்போர்ட்டில் நிற்கிற மாதிரி ஒரு முக்கால் அடிக்கு வந்து ஒரு திட்டை வந்து கொடு கொடுத்துட்டாங்க வுட்டில். அதுக்கு மேலே நம்ம கிரானைட் வந்து வச்சுருக்கோம். வுட்டு மட்டும் வந்து போட்டுட்டு அப்படியே விடலான்னு சொன்னாங்க. ஆனால் அதை சீக்கிரமாகவே அதில் மேலே லேமினேட் ஷீட்ஸ் ஒட்டினாலுமே கிராச்சஸ் ஆகும், நம்ம திங்ஸ் ஏதாவது வச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து கிரானைட் வந்து போடுறோம். இந்த இடத்துல கிரானைட்டை வந்து கொஞ்சம் அந்த செவுத்து சைடு வந்து கொஞ்சம் நம்ம கட் பண்ணி விட்டு உள்ளே சொருகுன மாதிரி வந்து செட் பண்ணிட்டோம். ஸோ அதோட சப்போர்ட்டில் தான் இது நிற்கிற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஃபால்ட்டும் இதில் வரலை இந்த இடத்துக்கிட்ட. உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் இந்த சைடு வந்து திட்டையில் தண்ணி குடம்லாம் வந்து வைக்கிறேன். முன்னாடி வந்து ஓப்பனாக இருந்தால் கண்டிப்பாக அங்கே தண்ணி குடம் வச்சிருக்க மாட்டேன். இப்போ கொஞ்சம் ஹைட்டான மாதிரி இருக்கிறதுனால தான் தண்ணி குடத்தை என்ட்ரன்ஸ் கிட்டே வந்து வைக்கிறேன். இது ஃபுல்லி மாடுலர் அப்படின்னாவே கீழே ஃபுல்லாகவே வுட்டில் தான் நம்மளுக்கு கேபினெட்ஸ் வந்து அப்படியே ஃபுல் க்ளோஸ்டாக ஒரு திட்ட மாதிரி கட்டிடுவாங்க. அதுக்கு மேலே கிரானைட் வந்து வைப்பாங்க. யாரோட மிஸ்டேக்னு தெரியல, அந்த வுட்டு பண்ணவங்களோட ஸ்லோப்பாக எனக்கு தெரிஞ்சு வுட்டு வந்து பண் என்ன தான் பண்ணியிருந்தாலும் மேலே வந்து நம்ம கிரானைட் போடுறப்ப கரெக்டாக ஸ்லோப் பார்த்து வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சிங்க்லேருந்து நம்ம ஸ்டவ் பக்கம் ஓடுற மாதிரி ஓடுது. அதுதான் எங்களுக்கு கிச்சனில் நடந்த ஒரே ஒரு மிஸ்டேக்கு. அப்படி இல்லாமல் கரெக்டாக நம்ம எங்கே தண்ணி ஊற்றினாலும் சிங்க்குக்கு வர மாதிரி இருந்தால் இன்னும் கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. ஃபஸ்ட்டு இந்த சைடு திட்டக்கிட்ட தான் நான் வந்து டிஷ் வாஷர் வைக்கிற பிளானில் இருந்தேன். சிங்க்கு பக்கத்துலேயே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய எல்லார்ட்டையும் நம்ம சஜஷன்லாம் வந்து கேட்டிருந்தப்ப எல்லாம் ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க. இந்த இடத்துல தண்ணி லீக் ஆனாலும் ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உட்டே வீணாக போயிடும் அப்படின்னு. அதனால் செவுத்தை ஒட்டி ஒரு கார்னருக்கு கொண்டு போயிட்டு அது பாட்டுக்கு பேக் சைடு வந்து நம்மளுக்கு போயிடும் தண்ணி அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு தான் இன்னொரு எண்டுக்கு கொண்டு போயிட்டோம். அதே மாதிரி நம்மளுக்கு அந்த இடத்துல ஹைட்டு திட்டு ஏற்றுறதும் சிரமம். இந்த இடத்துல ஒரே மாதிரி ஸ்லோப்பாக வரப்போ இங்கிட்டு மட்டும் இந்த இடம் மட்டும் ஹைட்டு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹைட்டு ஏற்றணும். ஏன்னா டிஷ் வாஷருக்கு இந்த ஹைட்டு கிடையாது, இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். ஸோ அப்படி ஏற்றினாலும் அதுவும் சரி வராது. சரி டால் யூனிட் மாதிரி மேலே வந்து நம்மளுக்கு அவன் வைக்கிற மாதிரி செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு சைடு கார்னரில் கொண்டு போய் டிஷ் வாஷர் அதுக்கு மேலே அவன் அப்படி அந்த கேபினெட் வந்து ரெடி பண்ணிட்டோம்.
இப்போ சமைச்சிட்டு இருக்க பாத்திரத்தை சமைச்சு முடிச்சதும் அது அப்படியே எடுத்து நம்ம டிஷ் வாஷர் லோட் பண்ண போகிறோம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம மோஸ்ட்லி எல்லாமே சிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு லோட் பண்ணுவோம். அப்படிலாம் லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி வந்து அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அப்படியே அந்த தரையிலலாம் சிந்தும். ஸோ அது எப்படி நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்குலாம் வந்து செட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியல. என்னாலும் சரி அது வைக்கிறப்ப தானே, அது வரைக்கும் கவலை இல்லை. இப்போ நம்ம டிஷ் வாஷராக வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் சிலிண்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸாக தான் வந்து நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம கிச்சனில் வந்து அடிஷ்னல் சிலிண்டருக்காக நான் எதுவுமே தனியாக ஒரு பிளான் வந்து பண்ணலை. சிலிண்டர் வைக்கிற இடத்துக்கிட்டே பக்கத்தில் உள்ள நம்மளுக்கு இடம் இருக்குது, அங்கே வைக்கலாம். ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு சிலிண்டர் ஒரே இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால அங்கேயும் வைக்கிற பிளான் இல்லை. ஃப்யூச்சரில் வந்து பேக் சைடு வந்து ஏதாவது ஒரு திட்டம் மாதிரி கட்டி அங்கே கிரில் மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னா அங்கே வெளியில தான் வந்து அடிஷ்னல் சிலிண்டர் வைக்கிற பிளானில் இருந்தேன். ஆனால் நம்மளுக்கு உள்ளேயே வந்து இந்த டிஷ்வாஷர் இடத்துல வச்சதுக்கப்புறம் தோணுது இதே மாதிரி தனியாக சிலிண்டருக்கும் ஒரு ஸ்பேஸ் அடிஷ்னல் சிலிண்டருக்கும் விட்டுருக்கலான்னு தோணுது. கிளியராக வந்து அந்த திட்டையை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்ட் கேட்டிருந்ததுனால நான் காட்டியிருக்கேன். நான் காட்டியிருந்தது நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கே நான் சொன்னது புரிஞ்சிருக்குமா, கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஆறரை மணிக்கிட்ட வந்து பெயிண்டர் கிளம்புனதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்ததா, ஸோ அதெல்லாம் கூட்டி அள்ளிட்டு மட்டும் நம்ம அப்படியே விட்டுட்டு போக முடியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நான் லாஸ்ட் நாள் நம்ம தொடச்சிக்கலாம்னு விட முடியாது. ஏன்னா மைன்யூட்டாக இருக்குது டஸ்ட்டு. ஸோ அதை மிதிச்சுட்டு அப்படியே அங்கங்கே போகிறப்ப நம்மளுக்கே மேட்லலாம் காலை வைக்கிறப்ப அந்த ஃபீல் ஆகுது, அப்படியே ஒரு மாதிரி நம்ம காலம் அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட போய் படுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் அன்னன்னைக்கு டஸ்ட்டு அன்னன்னைக்கே கூட்டி அள்ளி போட்டுட்டு டைம் ஆனாலும் பரவாயில்ல, நைட் லேட் ஆனாலும் அந்த டைமுக்கு ஆனாலும் நம்ம தொடச்சிக்கலாம். ஏன்னா ஆறு ஆறு மணிக்கு மேலெலாம் நம்ம வீடு துடைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து இந்த டைமில் நம்ம பா ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதனால் எல்லாத்தையும் அள்ளி கூட்டி அள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டேன் வீடை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து டின்னர் வந்து கொடுத்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுட்டு நான் அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் டின்னர் வந்து சாப்பிட்டேன். எல்லா வேலையும் கிச்சன் கவுண்டர் டாப் முதற்கொண்டு எல்லாம் க்ளீனாக தொடச்சி வச்சு நெக்ஸ்ட் டேக்கு ரொட்டீன் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஃப்ரெஷ்ஷான லுக் வந்த ஒரு ஃபீல் வந்ததுக்கப்புறம் தான் நைட்டு டின்னரே போய் சாப்பிட்டேன். அப்போ தான் வந்து சாப்பாடும் நம்மளுக்கு இறங்கும். இல்லைன்னா எனக்கு வந்து சாப்பாடே இறங்காது, தூக்கமும் வராது நைட்டு. அதனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்து நான் அதுக்கப்புறம் எனக்கான டைம் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆனால் நான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருக்கப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு என் காதில் வந்து படம் வந்து பார்க்குறது எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம உட்காந்து படம்லாம் பார்க்க முடியாதுல்ல. அதனால் ஏதாவது தமிழ் டப் ஃபிலிம்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுவாங்கள்ல, அது வந்து தமிழ் ஹாலிவுட் டைம்ஸ் அவங்களோட இதில் வந்து நான் எப்போயாவது போர் அடிச்சிச்சுன்னா பார்ப்பேன் அவங்க சேனலும். அதுவும் அவங்க வாய்ஸ் எனக்கு பிடிக்கும். ஸோ அவங்க சேனல் அன்றைக்கி ஒரு படம் ஏதோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே காதில் கா பார்த்துக்கிட்டே இல்லை, யார் வந்தால் ஹீரோ ஹீரோயின் அதெல்லாம் எதுவும் தெரியாது, அவங்களோட வாய்ஸில் அந்த படத்தோட அந்த கதையை வந்து கேட்டுக்கிட்டே அப்படியே வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ளோர் மேட் மட்டும் எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ரெண்டு வச்சுக்குவேன். ஃப்ளோரில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லாமல் ரெண்டு செட்டு வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்குவேன். ஏன்னா அது அடிக்கடி வந்து லைட்டாக டஸ்ட் ஆனால் கூட நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். ரெகுலராக வீடு கூட்டுவோம்ல, அப்போ டஸ்ட்டாக இருக்குது ரொம்ப அப்படின்னா டக்குன்னு சேஞ்ச் பண்ணிடுவேன். வீடு துடைக்கிற அன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு தொடச்சி முடிச்சதும் புதுசு எல்லாத்துக்குமே வந்து மாற்றி போடுவேன். இப்போ மழை நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு காயாதுல, அப்போ நம்ம சீக்கிரம் அடுத்து நம்ம மேட்டை மாற்றணும்னு நினச்சா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு இருந்தால் நல்லாயிருக்கும்ல, அதுக்காகவே தான் அடிஷ்னலாக இன்னொரு செட்டு வச்சுருப்போம். ஸோ டக்குன்னு அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது.
இன்றைக்கி வந்து ஃபுல்லாக எல்லாமே டஸ்ட்டாக இருந்ததா, என்னால் எல்லாத்தையும் எடுத்து நைட்டு வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு மழை வந்து பேஞ்சிட்ருக்கு. காலைல வெயில் அடிச்சிச்சுன்னா காயும். காயலை அப்படின்னா கூட வந்து இன்னொரு செட்டு அடிஷ்னலாக இருக்கனால கவலை இல்லை. இல்லைனா வந்து மேட் இல்லைனாவே எனக்கு ஒரு டென்ஷன் ஆகிடும். வீடு ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது, டஸ்ட்டாக இருக்குது, மேட் இல்லை, அதை மிதிச்சுட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டுருக்கோம், அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக
அதுக்காகவே வந்து அடிஷ்னலாக வந்து எப்போவும் மேட்ஸ் வந்து வச்சுருக்கிறது வந்து பெஸ்ட்டுன்னு நினப்பேன். அவ்வளோதான், இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.